السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்றும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நமது உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இந்த வருடத்தோடு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒவ்வொரு ஊர்களிலும், இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தின் பிறை பன்னெண்டை மிகவும் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது என்பது நாம் நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடுவதை போன்று அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை, அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு செய்திருக்கக்கூடிய தியாகங்களை, அவர்கள் நமக்காக செய்திருக்கக்கூடிய, நமக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்க சட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதுதான் மீலாது விழாக்களுடைய நோக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே அறிமுகப்படுத்தும் பொழுது, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறார். ஒருவரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் எடுப்பதாக இருந்தால் முதலிலே அவர் மீது ஒரு முஹப்பத் பிரியம் ஏற்பட வேண்டும்.
ஒரு நல்ல தொழுகிறாரு, நல்ல வணக்கசாலியாக இருக்கிறாரு, அப்ப அவரை பின்பற்றி நானும் தொழுகணும், வணக்கசாலியாக ஆகணும்னு சொன்னா அவரின் மீது முகமது முதல்ல ஒரு அன்பு ஏற்படும். பொதுவாகவே உலகத்துல நாம் பார்க்கிறோம், ஒருத்தர் மீது அளவு கடந்த அன்பு நாம் வச்சிருந்தோம்னா அவர் என்ன சொன்னாலும் நம்ம செய்வோம், அது சரியா தப்போ. ஒருத்தர் மீது அளவு கடந்த அன்பு நமக்கு இருக்கும் பொழுது அவர் என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சிருவோம். இதே போன்ற ஒரு அன்பு, ஒரு பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வர வேண்டும். அப்படி வந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அல்லாஹ் சொல்வதை போன்ற உஸ்வத்துன் ஹசனா, அந்த அழகிய முன்மாதிரியை நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுக்க எடுக்க முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி, அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படுவதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி மக்களுக்கு சொல்லுங்க. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படுவதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர்கள் மீது ஒரு பிரியம் நமக்கு வர வேண்டும். முஹப்பத் முதல்ல வரணும். அந்த பிரியம், அன்பு, காதல் வந்தால் மட்டும்தான் அவர்களுடைய அந்த அழகிய முன்மாதிரியை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அல்லாம இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த முஹப்பத், பிரியம் என்பதை ஐந்து வகைகளாக பிரித்து சொல்லுவாங்க. ஐந்து வகைகளாக பிரித்து சொல்றாங்க. அதில் முகம், அதில் முதலாவது, இது நிறைய விளக்கங்கள் இருக்கு, நான் சுருக்கமாக சொல்றேன். முதலாவதாக சொல்வார்கள் அல்லாஹ்வை பிரியப்படுவது. இப்ப அல்லாஹ்வை பிரியப்படுதுன்னா என்ன? அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து சொன்னானோ அந்த விஷயங்களை நமது உறுப்புகளின் மூலமாக அமல்படுத்துவது, இதுதான் அல்லாஹ்வை பிரியப்படுவது. ரெண்டாவது, அல்லாஹ் யாரை பிரியப்படுகிறானோ அந்த ஒன்றை பிரியப்படுவது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறான். அப்ப நபியை என்ன செய்யணும்? அவங்கள் மீது முஹப்பத் நாம் வைக்கணும். இது ரெண்டாவது வகை. மூணாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யறது? ஒருத்தரை பிரியப்படுறது. இது மூன்றாவது. நான்காவது, அல்லாஹ்வுடனே இருக்கக்கூடிய அந்த சிஃபத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கென்று தொண்ணூத்தி ஒன்பது தன்மைகளை அல்லாஹ் தன்னிடம் வைத்திருக்கின்றான். அதுதான் அஸ்மாவுல் ஹுஸ்னா நம்ம சொல்வோம். அந்த இந்த தன்மைகள் எல்லாம் யாரிடத்திலே இருக்குமோ அவர்களோடு என்ன செய்யறதுன்னா முஹப்பத்து வைப்பது. ஐந்தாவதாக சொல்வார்கள் அல் முஹப்பத்து தபீஇய்யா, பொதுவான முஹப்பத். அதாவது உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி மீது வைக்கக்கூடிய பிரியம்.
ஒரு பெற்றோர் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய பிரியம், பிள்ளைகள் பெற்றோர் மீது வைக்கக்கூடிய பிரியம், இப்படியாக ஐந்து வகைகளாக பிரித்து சொல்வார்கள் அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அப்ப இந்த முஹப்பத் என்பது இதுல முதலாவது என்ன? அல்லாஹ்வை பிரியப்படுவது. இதுதான் அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படுவதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். ரசூலுல்லாஹ்வை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மீது முதல்ல ஒரு அன்பு வரணும். முஹப்பத், ரசூலின் மீது ஒரு முஹப்பத், ஒரு பிரியம், ஒரு காதல் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன முன்மாதிரி இருக்கிறது எப்படி என்பதாக நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து தேட ஆரம்பிப்போம். ஒரு தேட்டம், ஒரு தேடல் என்பது எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யணும்? லவ் பண்ணணும். ரசூலுல்லாவை லவ் பண்ணணும் முதல்ல. கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் அதெல்லாம் அப்புறம் தான். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லுவான், எட்டு பிரிவினர்கள் அல்லாஹ் சொல்லுவான். அந்த எட்டு பிரிவினர்களை விடவும் நீங்க என்ன செய்யணும்? ரசூலுல்லாவை நீங்க பிரியம் வைக்கணும் அவங்க மேல என்று தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு குர்ஆன் சொல்றான். சூரத் தௌபால அந்த ஆயத்து வருது. குல் இன்கான ஆபாவுக்கும் அபுனாக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் அஷீரத்துக்கும் என்பதாக நீண்ட வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான் சொல்லுவான். எட்டு விஷயங்கள், எட்டு பிரிவினர்கள் இருக்கிறாங்க. அந்த எட்டு பிரிவினர்களை விட நீங்க என்ன செய்யணும்? ரசூலுல்லாவின் மீது அளவு கடந்த பாசம் நீங்க வைக்கணும். அப்படி வைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனையை, அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவை நீங்கள் எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீது எந்த அளவுக்கு நமக்கு முஹப்பத்து ஏற்படுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், அவர்களுடைய அந்த அழகிய முன்மாதிரியை நாம் எடுப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் வந்து திர்மிதியிலையும் இப்னு மாஜாவிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அறிந்து கொள் அப்படின்னாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்க, எந்த விஷயத்தை அறிந்து கொள்வது யார சொல்லலாம்? மீண்டும் சொன்னாங்க, அறிந்து கொள். அவங்க மீண்டும் சொல்றாங்க, எந்த விஷயத்தை அறிந்து கொள்வது யார சொல்லலாம்? மூன்றாவது முறையும் சொல்றாங்க, ஹாரிஸே அறிந்து கொள். அவங்க மீண்டும் என்ன சொல்றாங்க, மூணாவது தடவையும் எந்த விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும் யார சொல்லலாம் அப்படின்னு கேட்ட உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்னஹு மன் அஹ்யா சுன்னத்த மின் சுன்னதி, என்னுடைய அந்த வழிமுறையை, சுன்னத்துகளை, சுன்னத்துகளில் இருக்கக்கூடிய சுன்னத்துகளிலிருந்து எந்த ஒரு ஒரு சுன்னத்தை யார் உயிர்ப்பிப்பாரோ, எந்த நிலைமையில, ஃபகது உமீதத் பாதி, எனக்கு பின்னால் என்னுடைய சமுதாயத்தினர்கள் அந்த சுன்னத்தை மௌத்தாக்கி கொண்டிருப்பார்கள். சுன்னத்துகள்லாம் மௌத்தாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைபா அந்த நிலைமையில யார் என்னுடைய சுன்னத்திலிருந்து ஒரு சுன்னத்தை உயிர்ப்பிப்பாரோ, ஃபஇன்ன லஹு மின் அஜ்ரி, அவருக்கு என்னுடைய கூலியில் நின்றும் அவருக்கு இருக்கிறது, மிஸ்லு மன் அமில பிஹா, யார் அந்த சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்கு என்ன கூலி கிடைக்குமோ அது போன்ற ஒரு கூலி அவருக்கு கிடைக்கும். மின் கைரி ஐ யன்குஸ மின் உஜூரிஹிம் ஷைஆ, அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலியிலிருந்து எந்த ஒன்றும் குறைக்கப்பட மாட்டாது. பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை யார் பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னத்தை யார் ஹயாத்தாக ஆக்குவாரோ அவருக்கு கிடைக்கும். எல்லா சுன்னத்தையும் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு என்ன செய்ய என்னுடைய வாழ்க்கை வழிமுறைகளை சுன்னத்துகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றணும்னா முதல்ல அவங்க மேல முஹப்பத்து வரும். சரி, அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றி நமக்கு என்ன கிடைக்கும், என்ன நன்மை இருக்கிறது? அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பைஹக்கியிலேயும் மிஷ்காத்திலேயும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்துல ஃபசாதுகள் குழப்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல என்னுடைய சுன்னத்தை மன் தமஸ்ஸக பி சுன்னதி, சென்ற ஹதீஸில் ரசூலுல்லாஹ் அஹ்யா அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தினாங்க. இந்த இடத்துல தமஸ்ஸக என்ப என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் உபயோகப்படுத்துறாங்க. என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பிப்பது, அதே போன்று என் சுன்னத்தை ஃபாலோ பண்றது, பற்றி பிடித்துக் கொள்வது. யார் என்னுடைய சுன்னத்தை குழப்பமான காலகட்டங்கள்ல பற்றி பிடித்துக் கொள்வாரோ பலகு அஜ்ரு மிஅத்தி ஷஹீதின், நூறு ஷஹீதுகளுடைய கூலி அவருக்கு இருக்கு. ஒரு சின்ன சுன்னத்து, தொப்பி இருக்கு. தொப்பினா எப்போதும் போட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை. அந்த அஞ்சு பக்கம் தொழுகைக்கு வர்றோம் பார்த்தீங்களா, பத்து பத்து நிமிஷம், ஒரு ஐம்பது நிமிஷம் தொப்பி நம்ம போட்டதுன்னு வைங்களேன், இது ஒரு சுன்னத்து, இதுவே ஒரு சுன்னத். இப்போ இந்த சுன்னத்தை நாம் ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? நூறு ஷஹீதுடைய நன்மை. ஒரு ஷஹீதுடைய நன்மை என்ன தெரியுமா? அல்லாஹுடைய பாதையிலே சஹாபாக்கள் போருக்கு போவாங்க. அப்படி போருக்கு போய் எதிரிகள் கை கையால் வெட்டப்பட்டு அவர்களுடைய உடம்பிலிருந்து ஒரு துளி ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னால் அவருடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். இதை போன்று நூறு ஷஹீதுகளுடைய நன்மை கிடைக்கிறதா யாருக்கு? வெறும் பத்து நிமிஷம் தொப்பி போட்டு தொழுகிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? தொப்பி போடுறதே வந்து இன்னைக்கு நம்ம அருவருப்பா நினைக்கிறோம், அதை அலட்சியப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். சில பேர் தாடி நல்லா பெருசா வச்சிருப்பாங்க, நல்ல தாடி தாடி வைக்கிறது சுன்னத்து தான், ஆனா தொப்பி போட மாட்டார். ஒரு சுன்னத்தை எடுத்துட்டு ஒன்று சுன்னத்தை விடுறது என்பது இது ரசூலுல்லாவை பின்பற்றுவது அல்ல. ஃபத்தபியூனி நல்லா சொன்னான்ல, அந்த ரசூலுல்லாவை பின்பற்றுவது என்பது ஒரு சுன்னத்தை விட்டுட்டு ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்றது, இது முழுமையான ரசூலுல்லாவை பின்பற்றுவது அல்ல. இப்ப பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை நம்ம என்ன செய்யணும்? அதிகமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு வரணும், நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு வந்து தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு சிறு சுன்னத்துகளே சஹாபாக்கள் தனக்கு முன்னால் எப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தாலும் சரி அந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ணியே தீருவாங்க, அதை விட மாட்டாங்க. தனக்கு முன்னால் உலகத்தையே ஆளக்கூடிய அரசர் தனக்கு முன் முன்பாக இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை என்ன செய்வாங்க, அவங்க ஃபாலோ பண்ணியே தீருவாங்க. பாரசீக சாம்ராஜ்யத்தையே வெற்றி கொண்ட ஒரு சஹாபி ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பாரசீக சாம்ராஜ்யம் அது எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் நமக்கு நல்லா தெரியும். பாரசீக நாடு, ரோம் பாரசீகம்னு சொல்றோம்ல, அப்படிப்பட்ட அந்த நாட்டையே கைப்பற்றினாங்க. அப்படிப்பட்ட சஹாபி அவங்க ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த சஹாபி அந்த நாட்டு அரசரோட என்ன செய்றாங்க, விருந்து சாப்பிட்றாங்க. நல்ல பெரிய சுப்ரா விரி விரிக்கப்பட்டிருக்கு, பெரிய டேபிள், நிறைய அரசர்கள், பல நாட்டுகளுடைய அரசர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, அந்த விருதுல உட்கார்ந்துருக்கிறாங்க. சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது, நீண்ட சம்பவம் சுருக்கமாக நான் சொல்றேன். சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது ஒரு துண்டு, அதாவது அந்த நம்ம சப்பாத்தி ரொட்டின்னு சொல்றோம்ல, நம்ம சப்பாத்தியும் அவங்க ரொட்டிம்பாங்க, அந்த ரொட்டியிலிருந்து ஒரு சிறு துண்டு கீழே விழுந்துருச்சு. ரொட்டியிலிருந்து சின்ன துண்டு கீழே விழுந்துருச்சு. விழுந்த அந்த அடுத்த செகண்ட் உடனே என்ன செஞ்சாங்க சொன்னா, குனிஞ்சி குனிஞ்சி அந்த துண்டை எடுத்தாங்க. எடுத்து தட்டிட்டு சாப்பிட்டாங்க. யாரு? ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா. அப்ப பக்கத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த அரசர்களுடைய தூதுவர்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அவர் சொன்னாரு, இது பெரிய அரசர்கள் அரசவையில உட்கார்ந்து நீங்க சாப்பிடுறீங்க, பெரும் பெரும் அரசர்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு முன்னாடி இப்படி கீழே விழுந்ததை எடுத்து சாப்பிட்றதுங்கிறது அவ்வளவு நல்லதில்லை, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு அவனுக்கு அறிவுரை சொல்றாங்க. அப்ப ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையை அப்ப நான் அப்படியே சொல்றேன். இதா வகஅத் லுக்குமத்த அஹதிக்கும், உங்கள் ஒருவருடைய ஒரு லுக்குமா, அதாவது ஒரு கவலம். ஒரு கவலம் அப்படிங்கிறது அந்த காலத்துல அவங்க சாப்பாடுலாம் சாப்பிடல, ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. அந்த ரொட்டி ஒரு துண்டு வக்கஅத் கீழே விழுமையானால் ஃபல் யக்ஹுதுஹா, அதை அவர் எடுக்கட்டும். ஃபல் யுமித் மா கான பிஹா மினல்லதி ஃபல் யஅகுலுஹா, அதுல ஏனும் தூசிகள் பட்டிருந்தா என்ன செய்யணும், கழுவிட்டோ அல்லது தட்டி விட்டுட்டோ என்ன செய்யணும், அதை சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லிட்டு பிறகு சொன்னாங்க, அத்ருக்கு சுன்னத ஹபீபி, அத்ருக்கு சுன்னத ஹபீபி விஹாவுலாயில் ஹுமகா, இந்த மடையர்களுக்காக வேண்டி என்னுடைய ஹபீப், எனது உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நான் விடுவதா என்பதாக சொன்னாங்க ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா.
ஒரு சிறு உணவு கீழே விழுந்துருச்சு. இப்போ நீங்கள் நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா சூப்பராக எடுத்து சாப்பிட்றாங்க. இப்போ விருந்துக்கெல்லாம் போனோம்னா என்ன செய்றாங்க, நியூஸ் பேப்பர் விற்கிறாங்க, விரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏன் விரிக்கிறாங்க? சாப்பாடு அதில் விழுந்தா என்ன செய்யணும், எடுத்து அதில் தூசி இருந்தால் தட்டணும், இல்லையா பக்கத்தில் என்ன செய்யணும், ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கணுமா, அதை தண்ணியில் கழுவி சாப்பிடணும், சுன்னத்து. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு உணவு உன்னுடைய உடலுக்கு நன்மை தருமோ அந்த உணவை ஷைத்தான் தட்டி விடுவான். எந்த உணவு உன்னுடைய உட உடலுக்குள் போனால், உன்னுடைய குடலுக்குள் போனால் உனக்கு ஆரோக்கியம் தருமோ அந்த உணவை ஷைத்தான் தட்டி விடுவான். அப்ப கீழே விழக்கூடிய அந்த உணவு இருக்கிறதே அது உனக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவு, ஷைத்தான் தட்டி விடுறான், அதை நீ விட்டுறாத, எடு. தூசி இருக்குதா தட்டி விடு, மண் இருக்குதா கழுவிட்டு என்ன செஞ்சிட அதை சாப்பிட்டு என்று என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க என்று ஹஜ்ரத் ஹுதைஃபா இப்னுல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பெரும் பெரும் அரசர்களுக்கு முன்னாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறிய சுன்னத்தை பின்பற்றினார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹை பின்பற்ற வேண்டும், எந்த அளவுக்கு அவருடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு நமக்கு தெரிய வருகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று நாம் உடுத்தக்கூடிய ஆடைகள் இருக்கு, உடுத்தக்கூடிய ஆடைகள் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து மிகவும் பிடித்தமான ஆடை வந்து ஒயிட் தான், வெள்ளை தான் அதிகமாக உடுத்திருக்கிறாங்க. அதே போல தலப்பாகையில வந்து வெள்ளை தலப்பா கட்டியிருக்கிறாங்க, கருப்பு தலப்பா கட்டியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த ஹதீஸ்லாம் யாரும் எடுத்து சொல்ல மாட்டாங்க, வெளியில உள்ளவங்க யாரும் இந்த ஹதீஸை சொல்ல மாட்டாங்க. தொப்பி போடாம சொல்றாங்க பாருங்க, அவங்க இந்த ஹதீஸை சொல்ல மாட்டாங்க. எல்லாம் ஹதீஸ்ல இருக்குது, அதையும் பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்களோ எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் என்ன செய்யணும் மக்களுக்கு மத்தியில அது ஒரு தீர்ப்பாக நாம் எடுத்து சொல்லணும். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை எந்த அளவுக்கு நாம் ஃபாலோ செய்ய பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அதிகமான பரக்கத்துகள் ஏற்படும். இப்ப நம்மளுடைய அந்த ஆடைகள் இருக்கு, இப்ப மேலாடை உடுத்துறோம், அந்த மேலாடை எப்படி உடுத்தணும்? முழு கை. இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. இது உடுத்துறது ஃபர்லா கட்டாயமா உடுத்தணுமா அப்படின்லாம் இல்லை. ரசூலுல்லாவின் மீது நமக்கு உண்மையிலேயே பிரியம் இருக்குமேயானால், ரசூலுல்லாவின் மீது உண்மையிலேயே அன்பு இருக்குமேயானால், ரசூலுல்லா மீது உண்மையிலேயே காதல் இருக்குமேயானால், ரசூலுல்லாவை நீங்கள் லவ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். முழுக்கை சட்டை என்ன செய்யணும்? போடணும். அதுலேயும் வெள்ளை சட்டை அதிகமாக ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. ஹதீசுகள் நிறைய வருது. அதே போல் கீழாடை இருக்குது, கைலி உடுத்துறோம், பேண்ட்டு போடுறோம். அந்த கைலியும் பேண்ட்டும் போடும் பொழுது அது கரண்டை காலுக்கு கீழே போயிடக்கூடாது, கரண்டை காலுக்கு மேலே தான் இருக்கணும் அந்த ஆடை. கரண்டை காலுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, கீழே போகக்கூடாது. ஏன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முன்னால, ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முன்னால மக் மக்காவாசிகளிடம், ஏன்னா அவங்க எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தான். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வந்து ஈமானை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. ஆனா அவங்களோட சமூகத்தவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்களா, நம்முடைய பழக்கம் என்ன தெரியுமா, ஆடைகளை கீழாடை என்ன செய்யணும், நல்லா கீழே சீச்சி உடுத்திட்டு நடந்து போகும் பொழுது என்ன செய்யணும், ரோட்டை கூட்டிக்கிட்டே போகணும். இதுதான் நம்முடைய பழக்கம். யார் சொல்றா? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய சமூகத்தினர்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாம் சொந்த பந்தம் தான். அவங்க சொல்றாங்க, நம்முடைய பழக்கம் உஸ்மான் உங்களுக்கு தெரியாதா, எப்படி உடுத்தணும் ஆடை, கீழாடை எப்படி உடுத்தணும், கீழே கரண்டை காலுக்கு கீழே உடுத்திட்டு என்ன செய்யணும், ரோட்டை கூட்டிக்கிட்டே போகணும், இதுதான் நம்முடைய பழக்கம் அப்படின்னு. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, என்னுடைய ஹபீப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, கீழாடையை கரண்டை காலுக்கு மேலாக நீங்கள் உடுத்த வேண்டும், அதே போல் ரசூலுல்லாஹ் உடுத்தியதை நான் பார்த்திருக்கின்றேன் என்பதாகவும் சொல்றாங்க. இந்த ஹதீஸு ஹயாத்து சஹாபா என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் கிரந்தத்துல அது பதிவு செய்யப்பட்டது. ஹயாத்து சஹாபா அப்படிங்கிறது சஹாபாக்களுடைய வரலாறு, அந்த கிதாபுகளை இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து சஹாபாக்கள் அதை பின்பற்றி இருக்கிறாங்க. அதே போல நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும் பொழுது வலது கையால சாப்பிடுறது, பிஸ்மி சொல்லி சாப்பிடுறது. அதே போல சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது இடையில அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு என்ன சுக்குர் செஞ்சுக்கிட்டே சாப்பிடுறது, அல்லாஹ் லக்கல் ஹம்து லக்கல் ஷுக்கூர். சாப்பிட்டு முடித்ததற்கு பின்னால அல்ஹம்துலில்லாஹி அத்அமனா சகானா ஜஅல்னா மினல் முஸ்லிமீன் என்ன என்ன செய்யணும், இந்த துவாக்கள்ல ஓதும். சில மக்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்வாங்க, சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன செய்யணும், வாழ்க்கையில கொண்டு வரணும். வெறும் மனப்பாடம் பண்ணிட்டு போறது இல்ல, வெறும் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது அல்ல, வாழ்க்கையில வரணும், பிராக்டிக்கலா கொண்டு வரணும் அதை. அதே போல என்ன செய்யணும், மனஞ்சலம் கழிப்பதற்காக போறோம், துவா சொல்லி செஞ்சுட்டு உள்ள போகணும், வெளியே வரும்போது துவா ஓதணும். எல்லா விஷயங்களுக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு வழிமுறையை பல துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இது அனைத்துமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்தரமான சுன்னத். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நாம் விட்டோம் என்று சொன்னால், அந்த சுன்னத்தை நாம் அலட்சியப்படுத்தணும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இழிவு ஏற்படும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனது வழிமுறைக்கு யார் மாற்றம் செய்வார்களோ அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேவலத்தையும் இழிவையும் மட்டுமே அவர்களுக்கு கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் சொல்லி காட்டுறாங்க. இப்படியாக நிறைய ஹதீசுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவருடைய வாழ்க்கையில எடுத்து காட்டியிருக்கிறாங்க. சஹாபாக்கள் அதை முழுமையாக பின்பற்றி இருக்கிறாங்க. அதுல ஒரு ஹதீஸ் தர்கீப் அப்படிங்கிற கிதாபுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். லைஃபான ஹதீஸ்ன்னு சொன்னாலும் கூட அதை என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அமலை எடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது நம்ம சொல்லிடலாம். ஆனா இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ். எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. கால மன் சமிஅ, அவங்க சொல்றாங்க, ஹய்ய அலல் ஃபலா. இப்ப நம்ம பொதுவாகவே ரசூலுல்லாஹுடைய சுன்னத்துனா என்ன, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இது சாப்பிடும் பொழுது ஓதுறது, அதே போல நடக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அப்படி நடந்தாங்க, பேசும்போது இப்படி பேசுனாங்க, இப்படி ஒழுக்கமாக நடந்து கொண்டாங்க, இதுதான் ரசூலுல்லாஹுடைய சுன்னத் என்பதை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இதற்கு மேலாக ஒரு ஹதீஸ்ல வருது, இந்த ஹதீஸ் சொல்றாங்க பாருங்க, தர்கீப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன் சமிஅ ஹய்ய அலல் ஃபலா, மன் சமிஅ ஹய்ய அலல் ஃபலா, பாங்கு சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க? முதல்ல ஹய்ய அலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹய்ய அலல் ஃபலா, ஃபலான்னு சொன்னா வெற்றி, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அந்த வார்த்தையை யார் செவியுற்றாரோ, செவியுற்று பலம் எஜிப், அந்த வார்த்தையை செவியுற்று அதுக்கு பதில் சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர் ஹதீஸின்கள் சொல்றாங்க, அந்த ஹய்யலல் ஃபலா என்று முஅத்தின் சொல்லும் பொழுது அதை செவியுற்று பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சப்தத்தை கேட்டதற்கு பிறகும் கூட யார் பள்ளிக்கு தொழ வரவில்லையோ பக்கத்து தரக்க சுன்னத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படிப்பட்ட மனிதரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை விட்டவராவார் என்று சொல்றாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, வெறும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத் என்பதாக நாம் அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கின்றோமே, ரசூலுல்லாஹுடைய சுன்னத் எந்த எந்த ரேஞ்சில் நிற்கிது? ஹய்யலல் ஃபலா என்ற வார்த்தையை கேட்டதற்கு பிறகும் கூட பள்ளிவாசலுக்கு வந்து தொழவில்லை என்று சொன்னால் ஃபக்கத் தரக சுன்னத்த முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சொல்லல, ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பள்ளிக்கு தொழ வரல அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்று அர்த்தம். எப்பொழுது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை அலட்சியப்படுத்தி நாம் விட்டு விட்டோமோ அந்த மனிதர் ஒன்று அவருடைய பொருளாதாரங்கள் அல்லது அவரே ஹலாக்காயிடுவார், அழிந்து போயிடுவார், அல்லது அவர் வழிகேட்டிலே சென்று விடுவார், குஃப்ரிலே சென்று விடுவார் என்ற ஆபத்து இருக்கிறது என்பதாக இந்த ஹதீஸினுடைய முஹத்திஸீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கக்கூடிய பிறந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அழகிய முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி நடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் அன்பையும் பெறக்கூடிய உன்னத மக்களாக நாம் அனைவரும் அல்லாஹ் அருள் புரிவானாக. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்துடைய நாளையிலே அவர்களோடு அவருடைய கரத்தால் ஹவுலுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் தடாகத்திலிருந்து நீர் பருகக்கூடிய தௌஃபீக் நமக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளை அணு அணுவாக பின்பற்றி இந்த துன்யாவிலே நம்ம நாம் பல பேருக்கு முன்மாதிரியாக வாழக்கூடிய உயர்ந்த மக்களாக நம்ம அனைவரும் அல்லாஹ் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.